எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் செய்தியாளர்களிடம் பேசும்போது, திராவிட முன்னேற்றக் கழக இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளுக்கு ஒரு மாதம் முழுவதும் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தி வருகிறோம். ஏழை எளியவருக்கு உதவும் வகையில் நலத்திட்ட உதவிகளை வழங்குவது, இளைஞர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவது, மாணவர்களுக்கு உதவிகளை வழங்குவது உள்ளிட்ட செயல்பாடுகளை செய்து வருகிறோம். ஏற்கனவே தமிழக முதலமைச்சர் பிறந்தநாள் அன்று பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கப்பட்டது. அதேபோல் 16 ஆண் குழந்தைகள், 21 பெண் குழந்தைகள் என 37 குழந்தைகள் நேற்று உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் அன்று பிறந்துள்ளனர். அவர்களுக்கு தங்க மோதிரமும் பரிசுப் பொருட்களும் வழங்கப்பட்டது.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சரும் எங்களின் இளந்தலைவருமான அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவை எழும்பூர் சட்டப்பேரவை உறுப்பினர் என்கின்ற அடிப்படையில் ஒரு மாத காலம் தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டு நவம்பர் 10 முதல் எழும்பூர் சட்டப்பேரவை தொகுதியில் எனது ஏற்பாட்டில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தி வருகிறோம். அண்ணனுடைய பிறந்தநாள் விழாவை ஏழை எளியோருக்கு பயனுள்ள வகையில் கொண்டாட வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளையிட்டதின் அடிப்படையில் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குவது, இளைஞர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவது, மாணவர்களுக்கான உதவிகளை வழங்குவது என பல்வேறு நிலைகளில் விழாக்களை திட்டமிட்டு கடந்த நவம்பர் 10 முதல் எழும்பூர் சட்டப்பேரவை தொகுதியில் நடத்தி வருகிறோம். அதன் தொடர் நிகழ்ச்சியாகத்தான் நவம்பர் மாதம் 27ஆம் தேதி, அதாவது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் பிறந்த தினம், அன்றைய தினம் இந்த எழும்பூர் அரசு மகப்பேறு மருத்துவமனையில் பிறந்த எல்லா குழந்தைகளுக்கும் தங்க மோதிரம் மற்றும் குழந்தைகளுக்கு தேவையான பரிசு பெட்டகத்தை வழங்குகிற நிகழ்ச்சியை 2021 நான் சட்டப்பேரவை உறுப்பினராக பொறுப்பேற்ற நாள் முதல் ஆண்டுதோறும் தொடர்ந்து நடத்தி வருகிறோம். அந்த வகையில் இந்த ஆண்டு 16 ஆண் குழந்தைகளும் 21 பெண் குழந்தைகளும் ஆக மொத்தம் 37 பெண் குழந்தைகள், 37 குழந்தைகள், 16 ஆண் குழந்தை, 21 பெண் குழந்தை, மொத்தம் 37 குழந்தைகள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் அன்று சென்னை எழும்பூர் மகப்பேறு மருத்துவமனையில் பிறந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் தற்பொழுது மருத்துவமனையினுடைய இயக்குனர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்களோடு இணைந்து நாங்கள் குழந்தை செல்வங்களுக்கு தங்க மோதிரம் அணிவித்து அவர்களுக்கான பரிசு பெட்டகங்களை வழங்கி இந்த விழாவை இன்றைக்கு நாங்கள் கொண்டாடி இருக்கிறோம்.